ஆசைகளைத் துண்டிக்கும் மரணம். மெல்ல மெல்லமாய் உன் தொண்டையில் உயிர் வந்து சிக்கிக் கொண்டதேனோ? மெல்ல மெல்லமாய் உன் தொண்டையில் உயிர் வந்து சிக்கிக் கொண்டதேனோ? கண்கள் ரெண்டும் நிலை குத்தி நிற்பதேனோ? கண்கள் ரெண்டும் நிலை குத்தி நிற்பதேனோ? கெண்டை காலும் கெண்டை காலும் பின்னிக் கொண்டதேனோ? கெண்டை காலும் கெண்டை காலும் பின்னிக் கொண்டதேனோ? கைகள் ரெண்டும் உதறி உதறி விரித்து விரித்து அடிப்பதேனோ? ஓ வானவரே, வந்துவிட்டீரா என்னை அழைக்க? ஓ வானவரே, வந்துவிட்டீரா என்னை அழைக்க? நீங்கள் எனக்காய் கொண்டு வந்திருப்பதன் சுவைதான் என்னவோ? நீங்கள் எனக்காய் கொண்டு வந்திருப்பதன் சுவைதான் என்னவோ? உலக இன்பங்களை சுவைத்துப் பழகிய என் புலன்களுக்கு மரணச் சுவை எப்படி இருக்குமோ? உலக இன்பங்களை சுவைத்துப் பழகிய என் புலன்களுக்கு மரணச் சுவைதான் எப்படி இருக்குமோ? கட்டி அணைத்து முத்தமிட்ட என் அவளின் கரங்களால் என்னை தொடப் பயந்து கட்டிலோடு கிடத்து விடுகிறாள். கட்டி அணைத்து முத்தமிட்ட என் அவளின் கரங்களால் என்னை தொடப் பயந்து கட்டிலோடு கிடத்து விடுகிறாள். உயிரே செல்லமே என்று அழைத்த அவள் நாவு இன்று என்னை பார்த்து மையத்து என்கிறதே. உயிரே செல்லமே என்று அழைத்த அவள் நாவு இன்று என்னை பார்த்து மையத்து என்கிறதே. என் மார்பில் தூங்கிய நான் பெற்ற மழலை அவளை அருகில் கூட வைக்க மறுக்கின்றனரே. என் மார்பில் தூங்கிய நான் பெற்ற மழலை அவளை அருகில் கூட வைக்க மறுக்கின்றனரே. மையத்தின் கிருமி தொற்றுவிடுமாம், மையத்தின் கிருமி தொற்றுவிடுமாம். ஹராம் ஹலால் பாராது யாவற்றையும் பார்த்த கண்கள், ஹராம் ஹலால் பாராது யாவற்றையும் பார்த்த கண்கள் நிலை குத்தி நின்றபோது கசக்கி மூடினர் என் கண்களை, கசக்கி மூடினர் என் கண்களை. நிலையானது செல்வமென்று நினைத்துழைத்த என் கரங்கள், நிலையானது செல்வமென்று நினைத்துழைத்த என் கரங்கள் சேர்த்ததெல்லாம் உனக்கில்லை என்பது போல் கைவிரித்து நின்றபோது, சேர்த்ததெல்லாம் உனக்கில்லை என்பது போல் கைவிரித்து நின்றபோது கட்டிவிட்டனர் வயிற்றோடு, கட்டிவிட்டனர் வயிற்றோடு. எதை பேசலாம் எதை கூடாது என்று அறியாமல் எதையும் பேசித் திரிந்ததென் நாவு. எதை பேசலாம் எதை கூடாது என்றறியாமல் எதையும் பேசித் திரிந்ததென் நாவு. நாளும் பொழுதும் நாட்சந்தியில் நர மாமிசங்கள் தின்ற நாவு.
நாளும் பொழுதும் நாட்சந்தியில் நர மாமிசங்கள் தின்ற நாவு. அடுத்தவர் மானத்தை கடித்துக் குதறி ஆணவம் பாடிய இந்த சதை துண்டு. அடுத்தவர் மானத்தை கடித்துக் குதறி ஆணவம் பாடிய இந்த சதை துண்டு. நீரற்று வறண்டு உறைந்து போன போது, நீரற்று வறண்டு உறைந்து போன போது இனி உனக்கு வேலை இல்லை என்பது போல் போட்டுவிட்டனர் நாடிக்கட்டு. இனி உனக்கு வேலை இல்லை என்பது போல் போட்டுவிட்டனர் நாடிக்கட்டு. முக நூலிலும் மீடியாவிலும், முக நூலிலும் மீடியாவிலும் அடுத்தவர் குறை காணுவதற்காய் காத்திரமாய் முயற்சித்த என் மூளை நரம்புகள். முக நூலிலும் மீடியாவிலும் அடுத்தவர் குறை காணுவதற்காய் காத்திரமாய் முயற்சித்ததென் மூளை நரம்புகள் உறைந்து போன போது உறுதியாய் நிற்க முடியவில்லை நான் தான் சரியென்று. உறைந்து போன போது உறுதியாய் நிற்க முடியவில்லை நான் தான் சரியென்று. மினுக்கி தழுக்கி ஆன்மாவை உருக்கி வளர்த்ததென் தேகம். மினுக்கி தழுக்கி ஆன்மாவை உருக்கி வளர்த்ததென் தேகம். பிண்டமாய் மண்ணில் வீழ்கையில் வீழ்ந்தது பிண்டம் மட்டுமல்ல. பிண்டமாய் மண்ணில் வீழ்கையில் வீழ்ந்தது பிண்டம் மட்டுமல்ல, எனதாணவமும் வரட்டு கோரவமும் தான். எனதாணவமும் வரட்டு கோரவமும் தான். ஆன்மாவே, நீ என்னிடம் மீண்டு விடு, என்னுடன் கலந்து விடு, மன்னிப்பு கேட்கணும் உனக்கிழைத்த அநீதிகளுக்காய். ஆன்மாவே, நீ என்னிடம் மீண்டு விடு, என்னுடன் கலந்து விடு, மன்னிப்பு கேட்கணும் உனக்கிழைத்த அநீதிகளுக்காய். தவறாது என் வயிற்றுக்கு உணவளித்தேன் ஆன்மாவே, உனை நாளும் பட்டினியால் வாடவிட்டேன். தவறாது என் வயிற்றுக்கு உணவளித்தேன் ஆன்மாவே, உனை நாளும் பட்டினியால் வாடவிட்டேன். ஐம்புலன்களுக்கும் விருந்தளித்தேன் ஆன்மாவே, ஹராம் ஹலால் ஐம்புலன்களுக்கும் விருந்தளித்தேன் ஆன்மாவே, ஹராம் ஹலால் பாராது. ஆன்மாவே, உன்னை மகிழ்விக்க மறந்துவிட்டேனே. ஆன்மாவே, உன்னை மகிழ்விக்க மறந்துவிட்டேனே. அழிவே இல்லாத ஆன்மாவே, வறுமையால் நீ தவிக்க. அழிவே இல்லாத ஆன்மாவே, வறுமையால் நீ தவிக்க. அழியும் உடலுக்கு செய்தவைகள்தான் ஏராளம் ஏராளம். அழிவே இல்லாத ஆன்மாவே, வறுமையால் நீ தவிக்க. அழியும் உடலுக்கு செய்தவைகள் ஏராளம் ஏராளம். சுவைத்து விட்டேன், சுவைத்து விட்டேன், சுகங்களை துண்டிக்கும் சுவையை சுவைத்து விட்டேன். சுவைத்து விட்டேன், சுவைத்து விட்டேன், சுகங்களை துண்டிக்கும் சுவையை சுவைத்து விட்டேன்.
சந்திக்க முன்பே உபதேசித்து விட்டாய் உன்னை சந்தித்தே ஆக வேண்டும் என்று. சந்திக்க முன்பே உபதேசித்து விட்டாய் உன்னை சந்தித்தே ஆக வேண்டும் என்று. தோழா, உன் கண்களை மூடு, நானும் ஒரு நாள் மரணத்தால் மரத்து போவேன் என்பதை சிந்தித்துப் பார். தோழா, நீ உன் கண்களை கொஞ்சம் மூடு, நானும் ஒரு நாள் மரணத்தால் மரத்து போவேன் என்பதை சிந்தித்துப் பார். நன்றி.